பிள்ளைகளே, இன்று நாங்கள் பாடலொன்று பாடுவோமா? கடற்கரைக்கு செல்லுவோம், சிப்பியோடு பொறுக்குவோம், 1 2 3 என்று எண்ணி எண்ணி பொறுக்குவோம். மீண்டும் என்னோடு சேர்ந்து பாடுவீர்களா? வாருங்கள். கடற்கரைக்கு செல்லுவோம், சிப்பியோடு பொறுக்குவோம், 1 2 3 என்று எண்ணி எண்ணி பொறுக்குவோம். பிள்ளைகளே, என்னுடைய கையில் என்ன இருக்கின்றன? சிப்பியோடுகள். இப்போது நாம் சிப்பியோடுகளை எண்ணி பார்ப்போமா? 1 2 3. நல்ல பிள்ளைகள். 1 2 3. இப்போது எத்தனை சிப்பிகள் உள்ளன? 3. எத்தனை சிப்பிகள்? 3. ஆம் பிள்ளைகளே, இங்கே காட்சியளிக்கப்பட்டுள்ள மிருகங்களை நாம் முதலில் எண்ணுவோமா? வாருங்கள், நாம் எண்ணுவோம். 1 2 3. மீண்டும் எண்ணுவோமா? 1 2 3. இப்போது 1 2 3. நாங்கள் 3 என்ற இலக்கத்தை இன்று அறிந்து கொண்டோம் அல்லவா? அதோ ஏதோ பறந்து வருகின்றது, என்னவென்று பார்ப்போம். அழகான வண்ணாத்து பூச்சி. எத்தனை வண்ணாத்து பூச்சிகள்? 1. அதோ இன்னொன்றும் வருகின்றது. இப்பொழுது 2. இன்னொன்றும் வருகிறது. இப்போது நாம் எண்ணி பார்ப்போமா? 1 2 3. இப்போது எத்தனை வண்ணாத்து பூச்சிகள் இங்கே காணப்படுகின்றன? 3 வண்ணாத்து பூச்சிகள். மீண்டும் எண்ணுவோமா? 1 2 3. இப்போது எத்தனை வண்ணாத்து பூச்சிகள் உள்ளன? 3. பிள்ளைகளே, இப்போது 3 என்ற இலக்கத்தை ஆகாயத்தில் எழுதி பார்ப்போமா? வாருங்கள்.
3 என்ற இலக்கத்தை எழுதும் போது இவ்விடத்தில் ஆரம்பித்து வளைத்து கீழாக கொண்டு சென்று மீண்டும் அவ்வழியே சற்று கீழாக வளைத்து இவ்விடத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். பிள்ளைகளே, இப்போது 3 என்ற இலக்கத்தை சதுரக்கோட்டு கொப்பியிலே நாம் எழுதி பார்ப்போமா? ஆம் மாணவர்களே, 3 என்ற இலக்கத்தை நாம் எழுத்துக்களில் எழுதி பார்ப்போமா? வாருங்கள். மூ இன் ட்ரு 3. மீண்டும் சொல்லுவோம். மூ இன் ட்ரு 3. ஆம் பிள்ளைகளே, இவ்வாறான ஒரு நிறத்தாளை எடுத்து 3 என்ற இலக்கத்தை பெரிதாக எழுதி பழகுங்கள்.
இன்னும் ஒரு இலக்க நண்பனை நோக்கி செல்கிறேன். நீங்களும் வாருங்கள்.